எப்போதுமே கார்த்திகை ஒன்று அப்படின்னா எங்கள் வீட்டில் மாலை போட்டுருவாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் சோமார விரதமும் கூட. இந்த டைம் ஃபஸ்ட்டே நான் குளிக்கிற நாள் வரவும் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி துணிமணிலாம் துவைச்சி போட்டு வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு அரிசி மாவு கோலம் போட்டு கார் கார்த்திகை ஒம்பதாவது நாள் வந்து நாங்கள் வயலூர் முருகன் கோயிலில் போய் மாலையோட மாலை போட்டுட்டு வந்து அந்த மாலையை வந்து நிலவாசப்படியில் கட்டிட்டோம். காலைல டிஃபன் வந்து எப்போதுமே ஐயப்பா சாமிக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அது மாதிரி தான். ஒரு ரெண்டு மணியை போல் வந்து குளிச்சுட்டு சமைக்கணும். ஏன்னா விரதம் விடணும். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் மாலை போட்டோம் அப்படின்னா போட்ட அன்னைக்கும் பொங்கல் வைக்கணும், கோயிலுக்கு போகிற அன்னைக்கும் பொங்கல் வைக்கணும், கோயிலுக்கு போயிட்டு வந்த அன்னைக்கும் பொங்கல் வைக்கணும். கிட்டத்தட்ட மூணு டைம் வந்து பொங்கல் வைக்கணும். அதே மாதிரி நம்ம புழங்காத பாத்திரமாக இருக்கணும். அதாவது விரதத்துக்கு மட்டும் தனியாக சமைப்போம்ல, அது மாதிரி பாத்திரத்தில் மட்டும்தான் நம்ம வந்து சமையல் செய்யணும். சைவ சாப்பாடு அப்படிங்கிறனால முழுக்க முழுக்க புழங்காத பாத்திரத்தை மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த சைடு வந்து பொங்கல், இந்த அடுப்பில் வந்து சாப்பாடு. மேக்ஸிமம் ஒத்த அடுப்பு ரெண்டு வைக்கிறதுக்கான ரீசன் வந்து விசேஷ நாட்கள்லேயோ விரத நாட்கள்லேயோ நம்ம ஒரு அடுப்பு வெயிட் பண்ண வேணாம், ரெண்டு அடுப்பு இருந்துச்சுன்னா ஈஸியாக பற்ற வச்சு சமையலை முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பொங்கலுக்கு பச்சரிசி போட்டேன், நல்லா கொதிக்குது. பாசிப்பருப்பு வந்து குக்கரில் பருப்போட வேக வச்சிட்டேன். சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் தான் அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஒலையும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேக்ஸிமம் எல்லா வருஷமும் மாலை போடுறனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஐயப்பனுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் தனியாக ஒரு சாக்கில் கட்டி போட்டுருவோம். வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் தான் அந்த பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி சாமி ஃபோட்டோவையும் உள்ள அலமாரியில் வச்சுக்குவோம். மாலை போட்டால் மட்டும்தான் ஐயப்பன் ஃபோட்டோவை எடுத்து வெளியே வச்சுக்குவோம். இந்த வேலைலாம் ஆகிட்டுருக்கப்பே நம்ம வெல்லத்தை வந்து நல்லா நுணுக்கிக்கலாம். அப்போ தான் வந்து பொங்கலுக்கு போடுறதுக்கு ஈஸியாகும். நான் வந்து ஒரு படி அரிசி போட்டேன், அதுக்கு ஒன்றே கால் கிலோ வெல்லம் போட்டால் தான் நல்லா தித்திப்பாக சூப்பராக இருக்கும். மாலை போட்டு வந்துட்டாங்க அப்படின்னா விரதம் விடுற வரைக்கும் காலையில் ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அந்த விரதமே சாப்பிடாம இருக்கணும். எங்கள் வீட்டிலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பிடாம இருக்கும். எப்படா விரதம் விட்டு சாப்பாடு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வேலைலாம் கடகடன்னு செஞ்சிட்ருந்தேன். காலிஃப்ளவர், பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கூட்டு. ஏன்னா பொங்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டு வச்சா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார், ரசம், ஒரு பொரியல் இதோடு தான் செய்வோம். மேக்ஸிமம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் இது இல்லாத விரத குழம்பே இருக்காது. நல்லா வந்து பச்சரிசி போட்டு குழஞ்சா மட்டும்தான் சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். குழையாம இருந்ததுன்னா நறுக்கரிசி போட்ட மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சாப்பாடு கொதியட்டும். கொஞ்சோண்டு உப்பும் வேறு போட்டுறணும். இங்கிட்டு வந்து வெள்ளை சாதத்துக்கும் ஒரு படி சாப்பாடு போட்டு வெந்துட்டுருக்கு. சாம்பாருக்கு தேவையான எல்லாமே முடிஞ்சு போச்சு. நாங்கள் தேங்காய்லாம் வந்து அரைச்சி ஊற்ற மாட்டேன், திருவி மட்டும் போட்டுருவேன். நமக்கு தேவையான அளவு குழம்பு கூட்டி, இல்லைன்னா பழசை வந்து அடுத்த நாள் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு இப்போ இன்றைக்கி சமைக்கிறோன்னா அதை அன்றைக்கி மட்டும் தான் சாப்பிடணும், விடிஞ்சு வந்து சாப்பிடக்கூடாது. அப்படிங்கிறனால கொஞ்சமாகவே நம்ம வந்து குழம்பு கூட்டிக்கலாம். பொங்கல் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நெய்யும் போட்டு கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு மூன்றரை மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். சோறும் நல்லா வெந்து மலர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் சாப்பாட்டை வடித்து எச்சி பாத்திரம் இல்லாமல் ஒரு புது பாத்திரத்தில் சாப்பாட்டை கிண் கீழே கொட்டி வச்சு ஒரு துணி போட்டு தான் மூடணும். தட்டு போட்டோம்னா வேர்த்து ஊற்றிரும். துணி போட்டு மூடியாச்சு. உள்ளே பருப்பு போட்டு ரசமும் வச்சாச்சு. இவ்வளோ வேலையும் நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னா, பாப்பா தூங்க ஆரம்பிச்சிச்சு. அப்பா கடவுளே, தூங்கி முடிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் செய்யணும்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டே செஞ்சேன் செஞ்சுட்டேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி விட்டு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணிலாம் வேக வச்சு போட்டு தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றி கூட்டும் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பொங்கல் நல்லா ததும்ப ததும்ப தித்திக்க தித்திக்க ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நெருப்பு கிடந்தனால குழம்பையும் தூக்கி போட்டேன். ஒரு மூணு மணிக்கே பார்த்தோம்னா பனி இறங்கி அப்படியே ஈவினிங் மாதிரி இருந்தது. என்ன தான் நமக்கு எந்த சீசன் பிடிச்சிருந்தாலும் வின்டர் சீசன் மாதிரி எல்லாருக்கும் பிடிக்காது. ஏன்னா கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக வந்து தண்ணி வச்சு விளக்கு பொருத்தி இலை எடுத்து போட்டாச்சு. இலையை பொறுத்த வரைக்கும் நுனி இலையில மட்டும்தான் சாப்பாடு வச்சு சாமி கும்பிடணும். ஃபஸ்ட்டு மாலைக்கு குளிச்சுட்டு வந்து மாலைக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இலைக்கு வந்து படையல் போடலாம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருக்க வரனால தம்பிக்கு சொல்லி கொடுக்குறாரு. தம்பி வந்து இது ரெண்டாவது வருஷம், போன வருஷமே மாலை போட்டு எல்லாம் தெரியும். இருந்தாலும் சின்ன பிள்ளை, நம்ம சொல்லி கொடுத்தா கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கணும், எப்படி சாப்பாடு வைக்கணும், எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு.
எங்கள் வீட்டில் இது வந்து அஞ்சாவது வருஷம்.
எங்கள் வீட்டில் எப்போதுமே படையல் போடுறது ஒரே ஒரு இலை தான்.
பணம், புகழ். அட்லீஸ்ட் இதுல ஏதாவது ஒண்ணு கிடைச்சா கூட நம்ம வாழ்க்கை இனிமையா அமையும்.
யார் யார் வீட்டில் ஒரு இலை ரெண்டு இலை போடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
அது எல்லாருக்கும் கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா இல்ல.
கறி பாத்திரம் வந்து நம்ம சமையல் ரூமுக்கு கொண்டு போகக்கூடாது, எல்லா பாத்திரத்துலேயும் இருக்கிறத ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து பத்தி, சாம்பிராணி, கடைசியாக சூடம் கொளுத்தி சாமி பாட்டு பாடி ஐயப்பன் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து சாமி கும்பிடணும்.
அதுக்கு பதிலா எதிர்மறையான எண்ணங்களால தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் உபாதையால பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு வழியே இல்லையா? என்கிட்ட பணம் சேரவே சேராதா?
வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு தெரியும்ல, ஒருத்தர் வந்து சூடம் காமிச்சாங்க, ஆறாத்தட்டு காமிச்சாங்க அப்படின்னா மூணு பேருமே காமிப்பேன்னு அடம் பிடிப்பாங்க.
இல்ல என்கிட்ட வந்த பணம் என்கிட்ட நிக்கவே நிக்காதா? இப்படின்னு கஷ்டப்படுறவங்க தான் இந்த உலகத்துல நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள்.
அதுவும் எங்கள் பாப்பாவெல்லாம் சொல்லவே முடியாது, எது பண்ணாலும் நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாப்புல.
மீதி இருக்கிற ஒன் பர்சன்ட் சந்தோஷமா இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா இருக்காங்க.
அதனால் மூணு பேர்த்தையுமே காமிக்க சொல்லிவிட்டு நீர் விளாவி அதுக்கப்புறம் காக்காவுக்கு போய் சாப்பாடு வைக்கணும்.
அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு.
காக்கா சாப்பாடு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிடணும்.
ஆனா அதுல இருந்து மீண்டு வர மன தைரியமும் தெய்வ சக்தியும் அவங்களோட இருக்கு.
இதே மாதிரி நம்ம எத்தனை நாள் மாலை போடுறோமோ, நாங்கள் வந்து இருபத்தி ஆறு நாள் இந்த வாரம் இந்த இந்த வருஷம் போடுறோம்.
இத எப்படி நம்ம வசப்படுத்துவது?
அந்த இருபத்தி ஆறு நாளும் இதே ப்ரொசீஜர் தான்.
நம்ம பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர ஒரு வழியே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வழி இருக்கு.
என்ன பொங்கல் மட்டும் மிஸ் ஆகும், மற்றபடி சாப்பாடு, சாம்பார், ரசம் இதோட டெய்லி வந்து ஐயப்பனோட பூஜை வந்து நடக்கும்.
நம்ம பண்ற செயல்ல தேவைப்படுது.
இந்த சாமி தான் சக்தி உள்ளது, அந்த சாமி தான் சக்தி உள்ளது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
அத நம்ம பக்கம் இழுத்து நம்ம எப்படி எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் ஆகி நம்ம லைஃப்ல பணம், பேரு, புகழ் எல்லாத்தையும் நம்ம வசப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான தீர்வு தான் இந்த கருங்காலி மாலை.
எந்த கடவுளாக இருந்தாலும் மனசார நம்புனா கண்டிப்பாக நமக்கு வந்து நன்மையே புரிவார் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் ஐயப்பனை வந்து மாலை போட்டு விரதத்தை வந்து மேற்கொண்டுக்கிட்டே இருக்கோம். இதே ப்ரொசீஜரில் தான் இப்போ சோமாரத்துக்கும் மூணு வாரத்துக்கும் நாங்கள் இதே மாதிரி விரதம் விட்டுக்கணும்.
சின்ன சின்ன முத்துக்கள் மணிகளாக வடிவமைத்து மாலையாக தொடுத்து உருவாக்கப்படுகிறது.
மூன்றாவது வாரம் மட்டும் விரதம் விட்டு ஐயர்மலை கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
இத்துடன் வரும் இந்த செவன் சக்ரா பிரேஸ்லெட் உங்கள் உடலில் உங்களுக்கு தடைப்பட்ட காரியத்தில் உள்ள தடை நீங்கும், பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும்.
எத்தனை பேர் வந்து எங்களை மாதிரி மாலை போட்டு விரதம் இருந்துகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் வந்து தம்பி மூணு பேர்த்தையுமே மூணு மூணு வருஷம் வந்து சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க.
ஏனென்றால் இந்த கருங்காலி மாலையானது சிறந்த குருமார்களால் ஹோமங்கள் செய்யப்பட்டு பூஜை. அது மட்டும் இல்லாம இது எந்த அளவுக்கு பவித்திரமானதுன்னா, நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி அம்மன் துதியோட போயிடலாம்.
மாலை போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வந்து கண்டிப்பாக செலவாகும். சுப செலவு வந்து ஆகும்போது நமக்கு விரைய செலவுகள் எதுவுமே ஆகாது.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக.
அதே மாதிரி குடும்பத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் நம்ம மாலை போடுறோம் அப்படிங்கிறப்ப அது எந்த கடவுளாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அரை மண்டலமாவது போடுங்க. கடமைக்கு ஒரு வாரம் பத்து நாள் அது மாதிரிலாம் செய்யாதீங்க. ஏன்னா ஒரு விரதத்துக்கான பலனை வந்து நம்ம முழுசாக அனுபவிக்கணும் அப்படிங்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மண்டலமாவது விரதம் இருங்க. நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. தம்பி வந்து ரொம்ப சின்ன பிள்ளை அப்படிங்கிறனால அவனுக்கு மூணு வேளையுமே சாப்பாடு. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஒரு டைம் விரதம் வந்து விரதம் மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம கொண்டு போகிற நெய் தேங்காய் வந்து முழுசாக உறைஞ்சிருக்கும். அதனால நம்ம ஏனோ தானோன்னு இருக்காமல் முழு மனசோட விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லதே நடக்கும். சுவாமியே சரணமையப்பா.